Welcome to Om Sai real estate. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 ஏக்கர் 40 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. முழுவதுமான கம்பி வேலி கேட்டு செப்பரேட்டாக பாதுகாப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான தென்னந்தோப்பு. நம்ம கிணத்துக்கடவு லொக்கேஷன் வந்து லேண்டு லொக்கேட் ஆயிருக்குங்க. மரங்கள்லாம் பாருங்கள், அளவான வயது கண்ணு மரங்களோட அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீட்டான செம்மண் காடு உங்களுக்கு. கிணறு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிணறு நல்ல தண்ணீர் வசதியோட மேலாப்பில் தண்ணி இருக்கிற மாதிரி நல்லா நீட்டான கிணறு உங்களுக்கு வந்துடுதுங்க. Bore வந்து உங்களுக்கு வந்துடுது. ஃப்ரீ EB சர்வீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடுது. ஸோ எல்லா செட்டப்போடனும் அருமையாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு. தென்னந்தோப்பு அப்படின்னா நாளைக்கு நீங்கள் சைட் கூட போடலாம். என்ன ரீசன் அப்படின்னா வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, நல்ல பெரிய ரோடு, பஸ் ரூட்டு மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. அதுதான் மெயின் பாயிண்ட்டுங்க. ஊரை ஒட்டி நம்ம சுற்றி வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 150 வீடுகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா 200க்கு மேற்பட்ட வீடுகளே இருக்கலாம். ஸோ அந்தளவுக்கு நம்ம லேண்டை சுற்றி வந்து பார்த்துட்டிங்கன்னா சுற்றிலும் வீடுகள் இருக்குது. நம்ம லேண்டோடைய ஒரு சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் road face, bus route face, 60 அடி ரோடு வந்துடுதுங்கனால பெரிய ரோடு உங்களுக்கு. ஒயிட் கோடு போட்டால் சென்டரில் ஒயிட் கோடு போட்டிருக்கக்கூடிய பெரிய ரோட்டு மேலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டு வந்துடுது. முழுவதுமான கம்பி வேலி உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா செப்பரேட் கம்பி வேலி உங்களுக்கு. சொட்டு நீர் பாசனம் உங்களுக்கு இருக்குது. தோப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அளவான இது கண்ணு மரங்கள் நம்ம சொல்லியாச்சு. ஊரை ஒட்டி இருக்குது பார்த்துங்க. ஊருக்கு பக்கத்துலேயே வந்து கேட்டெல்லாம் பாருங்கள், செப்பரேட்டாக இருக்குது. நான் ரோடு சொன்ன பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ரோடு. ஸோ எல்லா சௌகரியத்தோடய அமைஞ்சிருக்கக்கூடிய இன்வெஸ்ட் பண்ணுனா தோப்புக்கு தோப்புமாச்சு. நாளைக்கு நீங்கள் சைட் போடுற மாதிரி இருந்தாலும் கூட அதுக்கு கூட அது சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு அருமையான லேண்டு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அந்த லேண்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கும் சூட்டபிள் ஆகிற மாதிரி லேண்டு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1.4 க்ரோர் வந்து கேட்குறோம். ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து 1.4 க்ரோருங்க. நம்ம முன்ன பின்ன பேசிக்கலாம், நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி பதிவுகளை வந்து உடனே நீங்கள் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிணத்துக்கடவு லொக்கேஷனில் ஐடி, அதாவது வந்து மேக்ஸிமம் IT park அந்த மாதிரி நிறைய வருது, நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ கிணத்துக்கடவு லொக்கேஷனில் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க, கண்டிப்பாக உங்களுடைய முதலீடு நல்லா க்ரோத் ஆகும். ஸோ இப்போ ஃபாஸ்ட்டாக வந்து கோயம்புத்தூர் சைடு பொறுத்தளவுக்கு வந்து கிணத்துக்கடவு நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ நல்ல ஏரியாவில் உங்களுக்கு லேண்டை கொடுத்துருக்கோம் நம்புறோம். நல்ல இடம் உங்களை வந்து சேரப்போகுது. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து பாருங்கள். பேஜ் வந்து பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடக்கூடிய நல்ல பதிவுகள் உடனே வந்து உங்களை ரீச் ஆகணும். Thanks for வாட்சிங். Have a good day.